திருவண்ணாமலையை நினைச்சாலே மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இந்த திருவண்ணாமலை கோவிலோட ஸ்தலவிருட்சம் வந்து இந்த மகிழ மரம் தாங்க. இந்த அழகான மகிழ மரத்திற்கு வந்து மகுடம் மந்தார அப்படின்னு ஒரு பேர் இருக்குங்க. ஏன்னா இந்த பூக்களை பார்ப்பதற்கு ரொம்ப அழகாங்க, குட்டி குட்டியா தோடு மாதிரியே இருக்குங்க, ரொம்ப அழகா இருக்கும். இந்த பூக்களோட வாசனையும் தாங்க தெய்வீக மனம் வீசும். இது வந்து நம்ம கடவுள், நம்ம வீட்டு பூஜை அறையிலும் சரி, கோயில்லையும் சரி, சாமிக்கெல்லாம் சூட்டுறதுக்கு இது வந்து ரொம்ப உகந்த மலருங்க. இந்த பூவோட fragrance ரொம்ப ப்ளசண்டா இருக்குங்க. இது நம்ம பூக்கள் அப்படின்னு இப்ப நம்ம ஒரு பூக்கள் அப்படி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அந்த பூக்கள் வந்து என்னங்க பண்ணும், பூக்கிற சமயத்துல நல்ல ஒரு வாசனையா இருக்கும். ஆனா இந்த பூங்க இந்த செடியில பூக்கும் போதும் சரி, அது அந்த அதுக்கப்புறம் இந்த பூக்கள் வந்து காயும் போதும் சரிங்க, நல்ல ஒரு வாசனை அதிகமாயிட்டே தாங்க இருக்கும். காய காய தாங்க இதோட வாசனை வந்து அதிகமாயிட்டு இருக்கும். இதோட அது அதோட கூட இந்த பூக்கள் வந்து நல்ல ஒரு மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. இந்த பூக்கள் மட்டும் இல்லைங்க, இதன் இலை, பூ, மரம், பட்டை, பழம் எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது தாங்க. இந்த பழங்களுமே சாப்பிட நல்ல சுவையா இருக்குங்க. இந்த மரம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க. அதனாலே வந்து இது வந்து நம்ம டிம்பர் மரமாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காகவே இது வந்து bullettree அப்படின்னு சொல்றாங்க. இதோட மருத்துவ குணம் எப்படி இருக்கும், இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத எல்லாத்த பத்தியுமே நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோல பார்க்கலாங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.